Ask Jhansi Home Care Products.
Hello friends, இது ராஜஸ்தான் வெட்டிங் செட். இதை இப்போ நான் அன்பாக்சிங் பண்றேன் பாருங்க. ரொம்ப அழகா இருந்தது. நான் போட்டோல பார்க்கும்போது அதை பார்த்துட்டு நான் ஆர்டர் பண்ணி வரவழைச்சேன். இது வந்து 8 piece wedding set அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 8 பீஸ் ஒரே மாதிரியே இருக்கும். குரூம் பிரைட் இவங்கெல்லாம் வந்து படுக்கும்போது அந்த பெட்டுக்கு வந்து இதை வந்து விரிப்பா பயன்படுத்தி அதை அப்படியே செட்டா வைக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும் அந்த ரூம். இது நான் அமேசான்ல தான் வாங்கினேன். ராஜஸ்தான்ல இருந்து வர்றதுனால நிறைய நாட்கள் ஆயிடுச்சு வந்து சேர்றதுக்கு. ஒரு பேக்கோடவே வருது இந்த மாதிரி. இப்படியே நம்ம எடுத்துட்டு போறதுனா போலாம். ஸோ நம்ம வந்து எடுத்து இதை ஸ்டோர் பண்றதுனாலும் இந்த பேக்கை பத்திரமா வச்சுட்டா இப்படியே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இங்க இதோடைய கலர் தெரியுது. ஆக்சுவலா இது வந்து 8 கலர்ஸ்ல அவைலபிளா இருந்துச்சு. நான் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எனக்கு வேணுங்கிற கலர்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணேன். இந்த இதுக்கு வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஜிப்பு ஓப்பன் பண்ணி என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறேன், உங்களுக்கும் காட்ட போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா satin material, gold printed satin material. So ரொம்ப அழகா பாக்குறதுக்கு ரொம்ப லுக்கா இருக்கும். Maroon, sandal, cream, white, green, blue இப்படி நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருந்துச்சு. இதுல பில்லோ அப்படியே வந்துருது. ஸோ பில்லோவாவே அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் பில்லோ 2 பில்லோ நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பில்லோ போல்ஸ்டர்னு சொல்லுவாங்க, இதுவும் பில்லோவாவே நமக்கு கொடுத்துட்றாங்க. உள்ள வந்து ஃபில் பண்ணி வெளியே கவர் பண்ணி அழகா கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி ஒரு 2 போல்ஸ்டர் நமக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு பெட்ல வந்து அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து 2 pillow cover. இது பெரிய பில்லோக்கான கவர். இது நம்ம பில்லோ வாங்கி அதுக்குள்ள போட்டுக்கிற மாதிரி. பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த விரிப்பு ஒன்னு வந்து விரிப்பு, இன்னொன்னு வந்து comforter, அதாவது மேல போத்திக்கிற மாதிரியான bedsheet மாதிரி கொடுத்துருக்காங்க. எது விரிப்பு அப்படின்னு சொன்னா விரிப்புக்கு வந்து கீழே வந்து ஃப்ரில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தொங்குற மாதிரி கட்டில சுத்தி இது வந்து இப்படி தொங்கும். ஸோ நம்ம இப்படி விரிச்சிட்டோம்னா கொஞ்சம் லேசா பஃபியா இருக்கு. சென்டர்ல மட்டும் டிசைன் வருது இந்த மாதிரி.
இது வந்து கம்ஃபர்டர், போர்வை மேல வந்து போத்திக்கிற மாதிரி. ஆக்சுவலா இது வந்து பெட் சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. குயின் சைஸா கிங் சைஸா நம்ம பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்ப எங்க கட்டிலுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். இதை வந்து அப்படியே கட்டில் மேல போர்த்தி வச்சிருது. போர்த்தி வச்சுட்டு ஒரு ஓரமா வந்து அப்படியே கொஞ்சம் மடிச்சு வச்சிருவாங்க இல்லையா? இதுக்குள்ள ரொம்ப குளிரு, ஏசி ரொம்ப இருந்ததுன்னா இதுக்குள்ளார போர்வையா போத்திக்கலாம். இதுவும் வந்து 2 பேருக்கானது, டபுள் bedsheet டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு செட் இது. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் இன்டீரியர்லாம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டோம்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதை வந்து நான் விரிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. வாவ், விரிச்சாச்சு. இப்ப பாருங்க, இது 2 தலையணை ஒரே அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தலையணைக்கு போட்டுக்கணும். இது தலையணையாவே 2 போல்ஸ்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து மினி பில்லோவும் கொடுத்துருக்காங்க, பஃப்டாவே கொடுத்துருக்காங்க. கீழே விரிப்பு விரிச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து கம்ஃபர்டர், அதாவது போர்வை மடிச்சு நான் இங்க வந்து போட்டு வச்சிருக்கேன். சுத்தி வர இந்த மாதிரி ஃப்ரில்ஸ் வந்து தொங்கும், நமக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே கொஞ்சம் நல்லா குஷன் எஃபெக்ட் தரும். ஏன்னா ஸ்டிச்சிங் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப பாருங்க, இங்க இருந்து நான் உங்களுக்கு டோட்டல் வியூ காட்டுறேன். வாவ், எப்படி ஒரு பேலஸ் லுக் இருக்கு பாருங்க, செமையா இருக்கு இல்லையா?
இது வாங்கின லிங்க் நான் கீழே தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரேட் எல்லாமே அதுலேயே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம ஃபேஸ்புக் பேஜ் ஆஸ்க் ஜான்சியும் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi Home Care Products.
இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.